News 7 தமிழின் துணிந்து சொல் வருவது வரட்டும் என்ற நிகழ்ச்சிக்காக தீபாவின் கணவர் மாதவனுடன் ஒரு நேர்காணல். சார் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த சில நாட்களாகவே பரபரப்பாக தீபா மாதவன் தீபக்னு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. போயஸ் கார்டன்லாம் அன்றைக்கி என்ன தான் சார் நடந்தது?
போயஸ் கார்டனில் என்ன நடந்தது நான் நேரில் பார்க்கல. என்னோடய மனைவி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது, இங்கே இருக்க நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா நல்லா தெரியல, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி தொலைபேசியில் நான் அழைச்சதால் அங்கே போய் அவங்கள பார்த்தேன். பார்த்த இடத்துல அவங்க ரொம்ப பரபரப்பாக இருந்தாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது உள்ள மலர் வளையம் போடுறதுக்கு தீபக்கு கூப்பிட்டாரு. நான் வரமாட்டேன்னு சொன்னேன். வந்தாக்கா அங்கே இன்சல்ட் பண்ணுவாங்க, கேட் ஓப்பன் பண்ண மாட்டாங்க, அதனால் நான் வரமாட்டேன் சொன்னேன். இல்லை ஒன்றும் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, வாங்க அப்படி கூப்பிட்டு அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. அதை நம்பி என்னோடய மனைவி அங்கே போயிருக்காங்க. போன உடனே அங்கே வந்துட்டு மலர் வளையம் போடுற இடத்துல கேட்டை லாக் பண்ணி இவங்களை ஏதோ தாக்கியிருக்காங்க. இவங்களையும் அவங்க ரிப்பப்ளிக் சேனல்னு ஒரு சேனல் இருந்தது, அவங்க ரெண்டு பேரையும் தாக்கியிருக்காங்க. தாக்கிட்டு ரொம்ப சவுண்ட் வந்தோன்னே வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்த நிலையில தான் நான் அவங்கள போய் பார்த்தேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மனைவி அழைச்சிருந்தாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. ஆர்கே நகர் தேர்தலுக்கு முன்னாடி நீங்களும் அவங்களும் கொஞ்சம் பேசாமல் இருந்தீங்க. எப்போ அவங்க பேச ஆரம்பித்தாங்க?
அப்படிலாம் ஒன்றுமே இல்லையா. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கணவன் என்ன தானே அழைக்கிறாங்க, அப்புறம் என்ன நாங்கள் பேசாமல் இருக்கிறது? நாங்கள் எப்போ பேசின்னு தான் இருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஒரு கடந்த 4-5 மாதங்களுக்கு முன்னாடி குறிப்பிடும் பொழுது எனக்கு எங்கள் அத்தையுடைய, அதாவது ஜெயலலிதாவுடைய சொத்துக்கள் எதுவும் தேவையில்லை, அவங்க பேனா ஒரு பேனா மட்டும் போதும், அதை வச்சு நான் அரசியல் பண்ணுவேன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. அப்படி பேனா மட்டும் போதும்னு சொன்னவங்க இப்போ நீ கார்டன் வரைக்கும் போகிறதுக்கு என்ன பிரச்சனை? சொத்து சண்டை காரணம் நினைக்கிறீங்களா?
இல்லை, பேனா மட்டும் போனது தான் இப்போவும் சொல்கிறாங்க. அது இல்லை, அது வந்து அவங்க பாட்டி சம்பாரிச்ச சொத்து தானே அது. பாய்ஸ் கார்டனு, அப்புறம் கிரேட் கார்டனு, சில சொத்துக்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்க பாட்டி சம்பாரிச்சது. ஸோ அதனால் இது வேறு அது வேறு. அதனால் அந்த சொத்து சம்மந்தமாக அவங்கள தான் கேட்கணும், எனக்கு அதை பற்றி தெரியாது.
பார்த்தீங்கன்னா இப்போ தீபக்கு தீபா ரெண்டு பேருக்கு எப்படி நடக்கக்கூடிய சண்டை எதுக்காக சண்டை? அரசியல் சண்டையா இல்லை சொத்து சண்டையா?
தெரியல. எப்போவுமே தீபக் வந்து சசிகலா அவங்க பேச்சு தான் கேட்டு செய்வார். அதனால் தீபக்குக்கும் எப்போவுமே செட் ஆகி வராது. அதனால் அது எந்த ஒரு சண்டையாக இருந்தாலுமே அவங்களுக்கு அது பொலிட்டிக்கலாகவும் இருக்கலாம், இல்லாட்டி ப்ராப்பர்ட்டிக்காகவும் இருக்கலாம், எது வேணா இருக்கலாம்.
இல்லை, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே செட் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. ஏன்னா அக்கா தம்பிகள் ஏற்கனவே ஒரே வீட்டில் பிறந்து ஒரே வளர்ந்துருக்காங்க. எப்படி செட் ஆகும் போகும்? ரெண்டு ஒன்றா தானே வளர்ந்துருக்காங்க.
இல்லை, தீபக் எப்போவுமே சசிகலா அவங்க பேச்சை தான் கேட்டு செய்வா. அப்படி தீபா வந்து அந்த மாதிரி இல்லை, அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது.
தீபக் உங்களுடைய திருமணத்துக்கு வந்திருந்தாரா?
இல்லை, வரல.
வரல.
அவர் திருமணத்துக்கு வரல, நிச்சயதார்த்தத்துக்கு வரல, எதுக்கும் வரல.
உங்கள் திருமணம் வந்து காதல் திருமணமா இல்லை நிச்சயிக்கப்பட்ட திருமணமா?
நிச்சயிக்கப்பட்ட திருமணம், பியூர்லி அரேஞ்சு மேரேஜ், காதல் திருமணம் கிடையாது.
அப்படிங்கும்போது ஏன் அவர் தீபக் உங்களுடைய திருமணத்தில் தீபத்துக்கு உடன்பாடு இல்லையா? உங்களை வந்து தீபா திருமணம் செய்ததில் அவருக்கு உடன்பாடு இல்லையா?
அதை பற்றி எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க அவங்க அம்மாவால் நிச்சயிக்கப்பட்ட கல்யாணம். இது பியூர்லி அரேஞ்சு மேரேஜ் தான் இது.
இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது அரசியலுக்கு வந்த பின்னாடி ஜெயலலிதாவுடைய சொத்துக்களுக்காக அந்த சொத்து சண்டைக்காக அந்த சண்டையெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்றாங்க. அன்றைக்கி காடை நடக்க சம்பவத்தில் பார்க்கும்போது ஒருவருக்கு ஒருவர் உரிமையில் திட்டுறதும் ரொம்ப தகாத வார்த்தையில் பேசுகிறதும் இந்த சண்டைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு
ஒருமையில் யார் திட்டுறாங்க?
ரெண்டு தரப்புமே திட்டிகிட்டு இருக்காங்க.
யார் அதுதான் யார்
தீபக்கும் சரி தீபாவும் சரி ரெண்டு பேருமே திட்டிட்டு தான் இருக்காங்க.
அது தெரியல எனக்கு அந்த மாதிரி. ஏன்னா ஒரு சூழ்ச்சி பண்ணி அவங்கள அங்கே வர வச்சுருக்காங்க, எதனாலன்னு தெரியல. கேட்டாக்கா அங்கே சாப்பிட சொன்னாங்க, ஃபோர்ஸ் பண்ணதாக சொல்கிறாங்க சாப்பிட சொல்லி. இவங்க சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்களாம். அப்புறம் உள்ளார இருந்து ஒரு சவுண்டு, கொஞ்சம் ஒரு ஓல்டு லேடி வந்து கத்துன சவுண்டு கேட்டதால் அது பார்க்க போகும்போது தான் இந்த ரிப்பப்ளிக் சேனலை தாக்கியிருக்காங்க. அந்த அம்மா எதுக்கு வந்து சத்தம் போட்டாங்க, எதுக்கு இவர் தாக்கப்பட்டாருன்னா நம்மளுக்கு தெரியாது.
உங்களை அவங்க எப்போ கால் பண்ணி எப்போ கூப்பிட்டாங்க?
யார்?
தீபா எத்தனை மணிக்கு உங்களை கூப்பிட்டாங்க?
காலையில் ஒரு அந்த ஒரு 9:30 ஒரு 10 ரேஞ்ச் இருக்கும், 10 மணி அளவு இருக்கும்.
இப்போ அவங்க கார்டனுக்கு போகிறதுக்கு மட்டும் உங்களுக்கு எந்த தகவலும் சொல்ல.
இல்லை, எனக்கு தெரியும். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தான் என்னை கூப்பிட்டாங்க. ஏன்னா எல்லாம் ஸ்மூத்தாக இருக்கும், ஒன்றில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தோன்னு என்னை கூப்பிட்டாங்க.
நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க தீபா வந்து தீபா சுற்றி ஒரு கூட்டம் இயக்கிட்டு இருக்கு, தீய சக்தி இயக்குதுன்னு கடந்த முறையே சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக இப்போது இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தாக்கா, நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்தாக்கா, இவங்க எல்லாமே சசிகலாவோட ஆட்கள் மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஏன்னா அங்கே இருக்க போலீஸ் கூட, தீபா சுற்றி இருக்க ஆட்கள் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. அது இவரும் ரொம்ப நெருக்கமாக இருக்கார். ஒரு உயர் அதிகாரிகள்லாம் சுற்றி இருக்கிறாங்க, பெரிய பெரிய அதிகாரிகள் சுற்றி இருக்கிற நேரத்தில் ரொம்ப தகாத வார்த்தைகளெல்லாம் பேசுகிறாங்க, ரொம்ப தரங்கட்டு பேசுகிறாங்க. அது நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் பேச வராது. இந்த மாதிரி அவருக்கு பேச அந்த தைரியம் யார் கொடுத்தா? நீ ஒரு பெரிய அதிகாரி முன்னாடி இருக்கும்போது யாருக்குமே அந்த மாதிரி பேச வராது. ஒரு நார்மல் சிட்டிசன்கிட்ட நம்ம பழகும் போது கூட அந்த மாதிரிலாம் ரொம்ப சீப்பாலாம் பேச மாட்டாங்க யாரும்.
இவ்வளோ தரங்கட்டு பேசுகிறாங்கன்னா அப்போ அவங்க தரமே அவ்வளோதான்.
அது ஏற்கனவே கார்டன் வந்து சசிகலாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. தீபக் அங்கே இருக்கிறாரு, அவர் அழைக்கிறாரு, அந்த இடத்துக்கு தீபா போகிறாங்கன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாமல் முன்கூட்டியே உங்களை மட்டும் ஆலோசனை கேட்டு உங்களை அழைச்சிட்டு போகாமல் ஏன் திடீர்னு அவங்க போனாங்க அப்படி?
இல்லை, அவங்க துணைக்கு ஆட்கள் போயிருக்காங்க. துணைக்கு ஆட்கள் உள்ளே இருக்காங்க. உள்ளே இருந்து அந்த ஃபோனெல்லாம் அவங்ககிட்டேருந்து பிடுங்கி அவங்களையும் தாக்கியிருக்காங்க. கூட ஒரு 4 பேர் உள்ளே போயிருப்பாங்க. போகிற இடத்துல அவங்களையும் தாக்கப்பட்டு அவங்ககிட்ட இருக்க ஃபோனெல்லாம் பிடுங்கியிருக்காங்க. அப்புறம் நான் தான் போயிட்டு ஏன் ஃபோனெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சிங்க, ஃபோனெல்லாம் நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொல்லி சொன்னதால் திருப்பி கொடுத்தாங்க ஃபோனெல்லாம்.
இப்போ அந்த சம்பவத்தில் அந்த வாக்குவாதம் கார்டன் வெளியே நடக்கும்போது தீபா குறிப்பிட்றாங்க, உனக்கு ராஜாவை தெரியாதா, நீ ஏன் ராஜா கூப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
தீபக்கு ராஜா வந்து நண்பர்கள் தான் சிறு வயசுலேருந்து. அப்படி தான் எனக்கே தெரியும். எனக்கு வந்து ரெண்டு பேரையுமே அந்தளவு க்ளோஸெல்லாம் எனக்கு தெரியாது. நான் தீபக் கிட்ட கூட ஒரு வருஷத்தில் 4 வாட்டி ஹாய் பாய் சொன்னால் பெரிய விஷயம். நெருக்கமாக பழகுனதெல்லாம் கிடையாது, பேசினது கிடையாது. வழியில் போகும்போது பார்க்கும்போது விஷ் பண்ணால் அதோட அவ்வளோதான்.
உயில் எழுதி வச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்களே, அது ஏதாவது நீங்கள் பார்த்தீங்களா?
உயில் பற்றி எனக்கு அவ்வளோ கிளியராக தெரியல. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க பாட்டி எழுதப்பட்ட உயில் வந்துட்டு தீபா கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட.
பாட்டி உயில் வந்து யார் பேருக்கு பேரம்பேத்திங்கிற மாதிரி தீபா தீபக் பேர் எழுதி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கா?
இல்லை, அது அவ்வளோ இன்டெப்த்தாக எனக்கு சப்ஜெக்ட் தெரியாது. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
நீங்கள் பார்த்தீங்களா அந்த உயிலை?
நான் பார்க்கல.
இப்போ அரசியல் ரீதியான பிரச்சனை இருக்க மாதிரி தெரியல, சொத்துக்காக பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுது.
இல்லை, அந்த வீடு தானேங்க அஸ்திவாரமே. அந்த அந்த போயஸ் கார்டன் அந்த வீடுக்கு மட்டும்தானே இவ்வளோ பிரச்சனை நடக்குது. ஏன்னா அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட அஸ்திவாரமே அந்த வீடு தான். புரட்சி தலைவி அம்மா வாழ்ந்த வீடு. அங்கேருந்து ஒரு அந்த தலைமைச் செயலகத்துக்கு போகும்போது தான் ஒரு மரியாதை. அதனால் அந்த வீட்டுக்காக அவங்க போராடுறாங்க.
வீடு கிடைச்சா போதுமா அப்போ உங்களுக்கு? அரசியல் வேண்டாமா அப்போ தீபாவுக்கு?
யாருக்கு அதெல்லாம் இல்லை. நான் சொல்லலை, நான் வந்து சசிகலா அவங்கள பற்றி சொல்கிறேன். அவங்களுக்கு அந்த வீடு வேணும்னு சொல்லிட்டு அவங்க அது ஆசைப்படுறாங்கன்னா இதுதான் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது அது தனிப்பட்ட மறைந்த முதல்ல ஜெயலலிதாவுடைய சொத்து, அது அது அதிமுக சொத்து கூட குறிப்பிட முடியாது. ஏன்னா
இல்லை, அது புரட்சி தலைவி அம்மா வாழ்ந்த இடம் இல்லை.
ஆமாம், இருந்தாலும் அது அதிமுக கழகத்துக்கு சொந்தமான சொத்துன்னு சொல்ல முடியாது. அதிமுக தலைமை கழகத்தை சொல்லாமே தவிர கார்டன் போலீஸ் கார்டனை பொறுத்தவரை இந்த அம்மா பேரில் தான்.
இல்லை, அது அவங்க பாட்டி இது. அதாவது என் மனைவியோட பாட்டியோட வீடு. அது நியாயமாக இவங்களுக்கு தான் வந்து சேரணும். இது வந்து புரட்சி தலைவி அம்மா வந்து அவங்களோட அம்மா சம்பாரிச்சது, இவங்களது இல்லை அது. அதனால் ஆப்வியஸாக இவங்களுக்கு தான் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ பேனா மட்டுமே போதும்னு சொன்ன இடத்துல இப்போ அந்த போயஸ் கார்டனுடைய பங்களா வேணுங்கிற அளவுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
அப்படி இல்லைங்க. அதாவது புரட்சி தலைவி அம்மாவோட சொத்து வேணான்னு தான் சொன்னாங்க, வேணாம் மட்டும் போதும்னு சொன்னாங்க. இது வந்து அவங்க பாட்டி சம்பாரிச்ச சொத்து தானே, என் பரம்பரையில் இருக்க ஒரு சொத்தும் வேணாம் அப்படின்னு சொல்லலையே அவங்க. புரட்சி தலைவி அம்மாவோட சொத்து வேண்டான்னு தான் சொன்னாங்க. இதுக்கு அப்புறம் அவங்க என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ்லாம் அக்வயர் பண்ணாங்களோ அதெல்லாம் கேட்கலையே அவங்க.
அதே ரைட்ஸ் தீபக்குக்கு அந்த வீட்டில் இருக்குல்ல உரிமை இருக்குல்ல, தீபாவுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு தீபக்குக்கு அந்த உரிமை இருக்குல்ல அந்த போயஸ் கார்டனில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ இவங்கள உள்ளார வச்சு தாக்க வேண்டிய அவசியம் என்ன? சம உரிமை தானே ரெண்டு பேருக்கும் இருக்குது. அப்போது இவங்கள உள்ளே வச்சு தாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
தாக்கினாங்கன்னு உங்களுக்கு சொன்னது நீங்கள் உள்ள
என் மனைவி சொன்னது தான் எனக்கு தெரியும், நான் என் கண்ணால் பார்க்கல. எனக்கு ஒரு பிரச்சனை, நீங்கள் உடனே வாங்கன்னு சொல்லும்போது ஒரு கணவராக நான் உடனே போனாங்க. போனோன்னு இந்த மாதிரி உள்ளே என்னை தாக்குனா தான் சொல்கிறாங்க. அவங்க சொன்னது தான் நான் சொல்கிறேன் உங்ககிட்ட.
இவங்க மட்டும் தான் வீட்டுக்குள்ளே போனாங்களா, கூட இருந்த ராஜா இல்லை மற்ற ஆட்கள் யாரும் உள்ளே போனாங்களா?
இல்லை, அங்கே வந்துட்டு ஒரு 4 பேர் உள்ளார போயிருப்பாங்க. 4 பேர். 4 பேரில் வந்து அந்த 4 பேருமே தாக்கப்பட்டதாக தான் சொல்கிறாங்க. கேமராமேனும் ரிப்போர்ட்டரும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 பேர் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கணக்கு கரெக்டாக தெரியல எத்தனை பேர் போனாங்கன்ட்டு. அடி வாங்கின எண்ணிக்கையை பார்த்தாக்கா அத்தனை பேர்.
கார்டன்லேயே தீபக்கு ஒரு டாக்குமெண்ட் எழுதி வச்சிருந்ததாகவும் இந்த உயில் தொடர்பாக அதில் தீபா கையெழுத்து போட வற்புறுத்துனதாகவும் அதனால் ரெண்டு இது வாக்குவாதம் வந்துங்க மாதிரி ஒரு தகவல் வெளியாகுது. அது எந்த அளவுக்கு
அது எனக்கு அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. இது இது உண்மையாக பொய்யான்னு கூட எனக்கு தெரியாது. நான் கேட்கவும் இல்லை இதை பற்றி.
சரி? உங்களை உங்கள் மனைவி கால் பண்ணி வர சொன்னாங்க, வந்தீங்க. வேறு என்ன தகவல் சொன்னாங்க? உள்ளே போனால் என்ன தாக்கியிருந்தாங்கன்னு சொன்னாங்க, வேறு என்ன கூடுதல் தகவல்னு சொன்னாங்களா?
இல்லை, இங்கே உள்ளே வச்சு என்னை கொல்ல பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
அது சொந்தமாக காவல்துறையில் புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
நான் வந்து சசிகலா குடும்பத்தினர்களும் தீபகாலையும் எங்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு கமிஷனர் ஆஃபீஸில் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அதோட காப்பி பிரைம் மினிஸ்டருக்கு கொடுத்துருக்கேன். அதோட காப்பி கவர்னருக்கு கொடுத்துருக்கேன். எல்லாம் கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
அன்றைக்கி கார்டன் மாதிரி நடந்த சண்டை பார்த்தீங்கன்னா ஒரு குழாயடி சண்டை மாதிரி, தெருச்சண்டை மாதிரி, குழாயடி சண்டை மாதிரி சண்டை நடந்தது. நல்லாவே இப்போ தெரியுது, 2-3 பேத்துக்குள்ளே கத்திட்டு அந்த சவுண்டு பார்க்கும்போது குழாயடி சண்டை மாதிரி இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் ஒரு கணவங்க முறையில் தீபாவை தடுக்கவோ இல்லைன்னா தீபக்கை தடுக்கவோ முற்படலை நீங்கள்?
அது வந்துட்டு அவங்க அக்கா தம்பி இடையில நான் போய் பேசுகிறதுக்கு நான் யாரும் இல்லை. அது அவங்களுக்குள்ளே பேசி, அது என்ன இந்த சொத்து விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். அது எனக்கு தேவையில்லாத விஷயம். அது என் மனைவிக்கு ஆபத்துன்னும் போது தான் நான் போனேன். அது கூட அவங்க கூப்பிட்டதால் மட்டும்தான் போனேன். இல்லாட்டி அங்கே போய் நிற்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. மனைவி ஆபத்தில் இருக்கும்போது ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம போகலன்னா அதுதானே தவறு. என்னோடய கடமையை நான் செஞ்சேன், அவ்வளோதான்.
சரி, நீங்கள் அங்கே போனீங்க, உங்களையும் கூட ஒரு தீபக் திட்டத்தான் செஞ்சார்.
அது நான் வந்ததால் அவருக்கு என்ன கஷ்டம்னு தெரியலையே. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், என் மனைவி அழைத்ததால் நான் போனேன். அவருக்கு நான் வந்ததால் அவருக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல.
அவர் கூப்பிட்டு நான் போகலையே.
அதே வேளையில் ராஜாவும் உங்களை திட்டிட்டு இருந்தார். எதனால? ராஜாவுக்கு உங்களுக்கு அப்படி என்ன இப்போ உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது?
அதான் நீங்கள் தரம் கட்டவங்களை பற்றி என்கிட்ட கேட்கும் போது அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்க. நீங்கள் மரியாதையாக பேசுகிறீங்க, நானும் உங்ககிட்ட நல்லா பேசுகிறேன். இந்த மாதிரி பேசும்போது எனக்கு பேச பிடிக்கும். இதை விட்டுட்டு நீங்கள் ஒரு மாதிரி பேசுனீங்கன்னா நான் போயிட்டே இருக்க போகிறேன். அந்த இடத்துல என் மனைவி இருந்ததால் தான் என்னால் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆக போகுதுன்னு நான் அவங்க பாதுகாப்புக்காக இருந்தேன் நான். இல்லாட்டி நான் அங்கேருந்து கிளம்பிட்டு இருப்பேன்.
நீங்கள் தரங்கட்டவும் வார்த்தை யூஸ் பண்ணீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் மனைவி அவங்களோட வந்து அவங்களோட பழக்கம் வச்சுருக்காங்க.
அது வந்து கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு எப்படின்னா, நான் எப்படி அதை பார்க்குறேன்னா, அந்த சம்பவத்துக்கு அப்புறமா ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவங்கள வந்து வச்சுருக்கிறாங்க.
ம்
அப்படி தான் இருக்காது. ஏன்னா வண்டியில் நான் வந்து என் வண்டியில் வந்து அவங்க ஏறுறதா சொல்கிறாங்க.
ம்
என் வண்டியும் இன்னொரு வண்டி இங்கே முன்னாடி இருக்குது. ஆனால் போலீஸும் கூட இருக்க ஆட்களும் இந்த வண்டியில் ஏற சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஏன் போலீஸ் வந்து பர்டிகுலராக ஒரு வண்டியில் ஏறணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணோம்? யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி போலீஸ் அங்கே வேலை செய்யுது? சரி, போலீஸ் வேலை செய்யுது. இப்போ இவங்களும் அவங்கள கொலிடாக தானே செய்கிறாங்க இதெல்லாம். அப்போ இது மேலே யாரோ அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, அது மாதிரி செய்கிறாங்க. அவங்கள வந்து ஒரு க்ளோஸ்டு சர்க்கிள் உள்ள அவங்கள இருக்க வைக்கிறாங்க. இதுதான் உண்மை.
அந்த க்ளோஸ் சர்க்கிள்னு சொல்கிறீங்க. ஏன் அந்த ராஜா மாதிரி ஆட்கிட்ட இருந்து உங்கள் மனைவி பிரித்து உங்களால் கொண்டு வர முடியல? ஏன் கொண்டு வர முடியல?
அப்படி பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அப்போ எத்தனை பேர் போய் பார்த்துட்டாங்க? எவ்வளோ மினிஸ்டர்ஸ் போனாங்க, கவர்னர் போனார், சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் போனாங்கலாம், பார்த்துட்டாங்களா?
இப்போ நீங்கள் மறைந்த முறை ஜெயலலிதாவோட தீபா ஒப்பிட்டு சொல்கிறீங்களா?
ஒப்பிடலைங்க, சூழ்நிலையை சொல்கிறேன்.
ம்
அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆட்கள் தானே அவங்க.
ம்
இது முன்னாடி பண்ணியிருக்காங்களே. இது முன்னாடி நாங்களே போய் போயஸ் கார்டன் வாசலில் நின்று இருக்கோம். நாங்கள் போனதையே அவங்க சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் அங்கே வந்து காத்துட்டு இருக்கோம்னு சொல்லி அந்த செய்தியே அவங்களுக்கு போகாது. கண்டிப்பாக போச்சுன்னா எங்களை பார்க்காம இருக்கவே மாட்டாங்க. அந்த செய்தியே அவங்களுக்கு போகாது. அதே மாதிரி இப்போ வந்து என்ன நடக்குது வெளியிலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமல் அவங்கள இந்த மாதிரி
இப்போ நீங்கள் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போது அவங்க வீட்டுக்கு போயிருக்கீங்களா? நீங்களும் தீபாவும் சேர்ந்து போயிருக்கீங்களா திருமணத்துக்கு பிறகு?
இதுக்கு நான் பதில் சொல்ல விருப்பப்படல.
இல்லை, நாங்கள் போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எங்களை பார்த்துருப்பாங்கன்னு சொல்கிறீங்களா? அது மாதிரி பல போயிருக்கீங்களா?
கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க.
பார்த்துருக்காங்களா? அந்த மாதிரி எப்பமாவது உங்களை மீட் பண்ணி பேசியிருக்காங்களா?
இல்லை, இது இந்த கேள்வி வேண்டாம், இந்த கேள்வி வேண்டாம்.
மாதவன் தீபா திருமணத்துக்கு மறைந்த முறையில் ஜெயலலிதாவுடைய ஆதரவு இருந்ததா இல்லை அவங்க எதிர்த்தாங்களா அந்த திருமணத்தை?
அவங்க ஆதரவு இல்லைன்னா இந்த கல்யாணமே நடந்திருக்காது. முழுக்க முழுக்க அவங்க சம்மதத்தோடு தான் இந்த கல்யாணம் நடந்தது. ஏன்னா அவங்க முதலமைச்சர், அவங்கள பற்றி தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னா இந்த கல்யாணம் நடந்தே இருக்காது. அவங்க முழுக்க முழுக்க அவங்க விருப்பத்தால் தான் இந்த கல்யாணம் நடந்தது.
ஆனால் தீபக் உங்கள் திருமணத்துக்கு வரல. தீபக்கு எதிர்ப்பு இருக்கா அவங்க திருமணத்தில்?
ஒருவேளை தீபக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த கல்யாணத்து மேலே விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால் ஏன்னா எப்போவுமே சசிகலா அவங்க பேச்சு தான் தீபக் கேட்பார். ஒருவேளை அவங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம் இந்த திருமணத்தில். ஒருவேளை அதனால் அவர் வராமல் இருந்திருக்கலாம்.
உங்கள் மனைவி தீபாவுக்கும் சசிகலாவுக்கும் அப்படி என்ன ஒரு கருத்து வேறுபாடு, என்ன மோதல் ஏற்பட்டது? எதனால் அவங்களுக்குள்ள?
அது எனக்கு தெரியாதுங்க. அது எதனால் அவங்களுக்கு கருத்து வேறுபாடுலாம் எனக்கு தெரியவே தெரியாது.
இல்லை, நீங்கள் கணவன் மனைவிக்குள்ள நிறைய விஷயம் பேசுவீங்களா? இதெல்லாம் பேசல, இதெல்லாம் சொல்லவே இல்லையா உங்கள் இது?
இல்லை, இந்த மாதிரிலாம் நான் கேட்க மாட்டேன். ஏன் உனக்கும் அவங்களுக்கும் பிடிக்கல, ஏன் ஆகலை, அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். அது எனக்கு தேவையில்லாத வேலை.
சரி, இப்போ உங்கள் மனைவியை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த கூட்ட கட்டுப்பாடு யார் கட்டுப்பாட்டில் இருக்காங்க?
கண்டிப்பாக ஒரு பெரிய சக்தியோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அந்த சக்தி வந்து யாருன்னு தெரியல,
எப்படி உங்களுக்கு தெரியாமல் இருக்கும்?
உண்மையாக தெரியலைங்க. அங்கே என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. என் மனைவி என் வண்டியில் ஏற விருப்பப்படுறாங்க. ஆனால் அதை என் வண்டியில் ஏற விடாமல் ஒரு வண்டியில் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த வண்டியில் ஏற்றுறாங்கன்னா போலீஸ் தான் இந்த வண்டியில் தான் ஏறணுன்றாங்க.
யார் ஏற்றுற யார்? அப்படி ஃபோர்ஸ்ஃபுல்லாக போலீஸு.
நான் என் வண்டி அங்கே இருக்குது, அது யார் வண்டி எனக்கு தெரியாது.
அது யாருடைய வண்டி தெரில.
இந்த வண்டியில் தான் ஏறணுன்றாங்க. அது கூட அந்த கூட இருக்க ஆளுங்களாம் இப்படி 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 போகிறாங்க.
உங்களால் தீபாவை நெருங்கி போக முடியல, ராஜாவால் எப்படி போக முடியுது?
ம்
அவர் எப்போ கூட இருக்கார், எப்படி முடியுது?
அவங்க
உங்களால் முடியாது, அவர் எப்படி போக முடியுது அவரால்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த சக்தி வந்து அவங்களுக்கு கொடுத்த இடம் அது.
காவல்துறை உங்களை அனுமதிக்க மாட்டேங்காங்க, அந்த அவங்கள அனுமதிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை. ஏன்னா நானும் அவங்களும் ஒன்று சேர்ந்துட்டாக்கா அவங்களுக்கு என்ன பயம்னு தெரியல. ஒருவேளை ஒரு பயம் இருக்கலாம். நானும் அவங்களும் ஒன்று சேர்ந்தாக்கா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எல்லாம் எங்கள் கூட வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு எங்களை பிரித்து வைக்கிறாங்க.
இப்போ நீங்கள் வந்து ஒரு அதிமுக நாங்கள் வந்து நாங்கள் காப்பாற்ற புறப்பட்டிருக்கோம்னு சொன்னீங்க, தீபாவும் சொன்னாங்க.
ம் ம்
இப்போ பார்த்தா அந்த மாதிரி இந்த சூழ்நிலையில் எல்லாமே மாறி போய் கடைசியாக ஒரு போயஸ்காரன் வீட்டுக்காக மட்டுமே சண்டை போடுற மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இல்லை அந்த வீட்டுக்காக அவங்க போகவே இல்லை. தீபக்கை அழைத்ததால் மட்டும்தான் அங்கே போனாங்க. அங்கே அந்த வீட்டில் பிரச்சனை பண்ணணும்னு சொல்லி அவங்க போகல.
ம்.
அவங்க தான் இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காங்க, என்கிட்டயும் அதை தான் சொன்னாங்க. அவங்க வீட்டுக்காக போகல, தீபக்கு கூப்பிட்டான், அதனால இவங்க போயிருக்காங்க. போன இடத்துல இந்த மாதிரி அவங்க ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. அது இவங்க அதுக்கு பணிஞ்சு போகாத காரணத்தால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த 3-4 சம்பவத்துக்கு அப்புறம் நீங்கள் தீபா மீட் பண்ணீங்களா? இப்போ
இல்லை, நான் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்சேன். ஆனால் அவங்கள ரீச் பண்ண முடியல. வீட்டு முன்னாடி போனாக்கா ஃபுல்லாக ஆட்களாக இருக்கிறாங்க. என்னை பார்த்தாங்கன்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்தது கூட அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா கம்யூனிகேஷன் கிடையாது. ஒன்று ஃபோனில் காண்டாக்ட் பண்ணணும், ஃபோனில் காண்டாக்ட் பண்ண முடியல. அவங்களை சுற்றி ஒரு சர்க்கிள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்
எப்படிங்க ஒரு மனைவியை ஃபோனில் கூட கான்டாக்ட் பண்ண முடியலங்கிறீங்க, அதே நேரத்தில் கணவரோட உதவி தேவைப்படுது, அவங்க அழைச்சாங்க உடனே வந்துட்டேன்னு சொல்கிறீங்க.
தெரியல.
எப்படி இது ரெண்டும் முரண்பாடாக இருக்கு?
அவங்க கூப்பிட்டது வந்து வேறு யாரோட ஃபோன்லேருந்து என்னை கூப்பிட்டாங்க. அவங்க ஃபோன்லேருந்து என்னை கூப்பிடல. அவங்க ஃபோன் அவங்ககிட்ட இல்லை போல இருக்கு.
சரி, அப்போ அந்த உங்கள் மனைவியை சுற்றி உள்ள கூட்டத்தை விட்டு எப்போ வெளியே வருவாங்க? நீங்கள் எப்போ வெளியே வர வைக்க போகிறீங்க அவங்கள?
அது எனக்கு தெரியல, கடவுளுக்கு தாங்க தெரியும். அது என்னை கூப்பிட்டாங்க, ஒரு கணவனை உதவி செய்ய போனேன். இந்த கூட்டத்துலேருந்து எப்போ வருவாங்க, இதுக்கு எப்போ ஒரு வீடியோ வரல எனக்கு தெரியாது.
இது உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. உங்கள் மனைவியோட புரியாத புதிராக இருக்காங்க, உங்களுக்கே தெரியல.
ஆமாம்,
அப்போ உங்களை நம்பி போகிற தொண்டரோட நிலைமை என்ன ஆகும்?
யாரை நம்பி போகிறோங்க
தீபாவளியை நம்பி போகிற தொண்டரோட நிலைமை என்ன ஆகும்
அது எனக்கு தெரியாது. நீங்கள் அவங்கள தான் போய் கேட்கணும்.
தெரியல. சரி, உங்களை நம்பி ஒரு சில தொண்டர்கள் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க சில மாவட்டங்களில், அவங்கள நிலைமை கேள்விக்குறியால இருக்கு இப்போ.
அவங்க நிலைமை, நான் என்னோடய கழகத்தை நான் சிறப்பாக செயலாற்றிக்கிட்டு வரேன். அதை பிடிக்காத நபர்கள் வந்து என் கீழே நான் நியமிக்கப்பட்ட அந்த மாவட்ட செயலாளரை பணம் கொடுத்து விலைக்கு வாங்குறாங்க. விலைக்கு வாங்கி செயல்படாதீங்க, இந்த மாதிரி எதையும் செய்யாதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் யார் சொல்கிறானே தெரியல. என்னோடய வளர்ச்சியை கண்டு அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்க செய்கிற வேலை இதெல்லாம்.
சரி, உங்கள் கட்சியுடைய எல்லா மாவட்டந்தோறும் கூட்டத்துக்கு போகிறதா சொன்னீங்க. மாவட்டந்தோறும் மாநாடுக்கு போட்டிங்களா? அதை கூட்டம் நடத்துனீங்களா? என்ன முடிவு பண்ணீங்க?
இல்லை, மாவட்டந்தோறும் இப்போ சுற்றுப்பயணம் ஏற்கனவே ஒரு வாட்டி நான் சுற்றுப்பயணம் போயிருக்கேன். இப்போ திருப்பியும் இன்னொரு வாட்டி சுற்றுப்பயணம் போக போகிறேன். கிராமம் கிராமமாக போய் நம்மளோட கட்சியோட கொள்கையை பற்றி இந்த மேனிஃபெஸ்டோ வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கிராமம் கிராமமாக போய்
கொள்கை, பிரதான கொள்கை என்ன வச்சுருக்கீங்க உங்கள் கட்சிக்கு?
பிரதான கொள்கை அதான் மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுவேன். இந்த மாநாடுல தான் நாங்கள் சொல்கிற மாதிரி இருக்கோம்.
இப்போ இந்த கொள்கை உருவாக்கல, இன்னும் உருவாகிட்டே இருக்கு.
உருவாகிட்டே இருக்கு, உருவாகிட்டே இருக்குது. மாநாடு இப்போ இன்னொரு 4 to 6 மந்த்ஸில் மாநாடு.
கட்சியை தொடங்கிட்டீங்க, கொள்கையை அறிவிச்சிருக்கலாமே.
கொள்கையெல்லாம் இருக்குது, ரெடி ஆகிட்டு இருக்கு, ரெடி ஆகிட்டு இருக்கு.
எப்போ வெளியிடுவீங்க?
ப்ராப்ளம் இன்னும் 4 to 5 மந்த்ஸில் ரிலீஸ் பண்ணிட்டு எல்லாத்தையுமே.
சரி, சில மாவட்டங்கள் சுற்றுப்பயணம் போனீங்க, மாவட்ட செயலர் நியமிச்சிட்டீங்களா? எப்படி உங்கள் கட்சி எப்படி இருக்குங்க?
மாவட்ட செயலர் 27 மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் நியமிச்சிருக்கேன். நியமித்த அந்த 27ல் வந்து ஒரு 8 பேரை நீக்கியிருக்கேன். ஏன்னா மொத்தம் 9 பேரை நீக்கினேன்.
எதனால் 8 பேர் நீக்கிறீங்க?
ஆனால் அதில் ஒருத்தர் வந்து தவறுதலாக நீக்கப்பட்டது. அது அவரை மட்டுமே மறுபடியும் என்னோடய இதில்
கட்சி கொள்கைன்னு ஆரம்பிக்கல, அதுக்கு மட்டும் 9 பேர் நீக்கிட்டேங்கிறீங்களே, எதனால் நீக்கினீங்க அந்த அளவுக்கு?
கட்சிக்கு முரண்பாடாக செயல்பட்டாங்க, யாருக்கோ வேலை போயிட்டாங்க, அதனால் நான் அவங்கள நீக்கினேன்.
யாருக்கு வேலை போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் இந்த கட்சியோட வளர்ச்சி யாருக்கு பிடிக்கலையோ அவங்களுக்கு வேலை போயிருப்பாங்க.
உங்களுக்கு பிரதான எதிரி யார் அரசியலில் இப்போ? தீபாவா சசிகலாவா? தீபக்கா
அரசியலில் எதிரிலாம் எல்லாம் போட்டி தான்,
போட்டி தான். உங்களுக்கு போட்டியாளர் யார் நினைக்கிறீங்க?
எல்லாருமே தான்.
அதில் தீபாவும் இருக்காங்களா?
எல்லாம் போடு, அரசியலில் வந்துட்டால் எல்லாருமே போட்டி தான்.
மனைவி அழைச்சாச்சுன்னா நானே என்னுடைய அவங்களும் நானும் சேர்ந்து இணைந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க அந்த பேரவையும் உங்கள்
என்னோட கட்சியை வந்து இப்போது எக்காரணத்து கொண்டும் இந்த கட்சியை வந்து நிப்பாட்டுற மாதிரியெல்லாம் ஒரு எண்ணமே கிடையாது. கட்சி நல்லா வளர்ந்து வர நிலையில் நல்லபடியாக செயல்படும், வருங்காலத்தில் இன்னும் நல்லா செயல்படும்.
அதாவது உயில் இருக்குதா சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே. தீபா வந்து உயில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒருவேளை உயில் இருக்கும் பட்சத்தில், கார்டன் உங்களுக்கு சொந்தமாகும் பட்சத்தில் அவங்க தொடர்ந்து அரசியலில் பழையபடி இருப்பாங்களா, இல்லை அந்த சொத்துக்களை பாதுகாக்க அப்படியே இறங்கிடுவாங்களா?
நீங்கள் அவங்கள பற்றி கேள்வி நீங்கள் அவங்கள தான் கேட்கணும். அவங்க எப்படி இருப்பாங்க, கார்டனில் இருப்பாங்களா, செயல்படுவாங்களா மாட்டாங்களா, என்ன எப்படி கேட்பீங்க? எனக்கு தெரியல அதெல்லாம்.
இப்போ தீபாவுக்கும் தீபுக்கு இடையே நடக்கிற போட்டி இப்போ நடக்கிற பார்த்தாச்சுன்னா அரசியலில் இறங்குனாங்க. இப்போ அவங்களுக்குள்ளே போட்டி, அதாவது அக்கா தம்பிக்குள்ளேயே போட்டி நடக்குது, சகோதர யுத்தம் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
இன்னும் போட்டிலாம் இல்லை, இது போட்டி மாதிரியே தெரியல, இதெல்லாம் சூழ்ச்சி மாதிரி தானே இருக்குது.
இது
போட்டி வந்து ஆரோக்கியம், சூழ்ச்சி வந்து ஆரோக்கியம் இல்லை. ஒரு இடத்துல கூப்பிட்டு இந்த மாதிரி தாக்குதல்லாம் பண்ணுறதெல்லாம் இதெல்லாம் சூழ்ச்சி. இது
இப்போ அங்கே ஏதாவது எழுதி வாங்க முயற்சி பண்ணாங்களா? அதுவும் ஏதோ போஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னீங்க, எந்த மாதிரி போஸ்ட் பண்ணாங்க?
தெரியல, என்ன வேணால் நடந்துருக்கலாம்,
அதாவது
தெரியல. அது சாப்பிட சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாங்களாமே. அங்கே வந்து உணவு அவங்களுக்கு பயமாக இருந்திருக்கலாம், அதில் ஏதாவது விஷம் கூட கலந்துருக்கலாம், சொல்ல முடியாது, நம்ப முடியாதுல்ல.
ஒரு நம்பிக்கை இல்லாத இடத்துல தண்ணி குடிக்க கூட யோசிக்க வேண்டியது தானே.
நீங்கள் அந்த காடல் நடந்ததுங்களா அந்த சண்டையில் நீங்கள் ரொம்ப அமைதியாகவே இருந்தீங்க பின்னாடி, எதனால் அப்படி அமைதியாக இருந்தீங்க?
இல்லை, என் மனைவிக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் தான் என்னால் அங்கே ஏதாவது செய்ய முடியும். என் மனைவி சேஃபாக என் முன்னாடி தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நானும் சும்மா தானே நிற்கணும் அங்கே. என்ன பண்ண சொல்கிறீங்க என்ன?
அப்படி நிற்கும் போது அவர் ராஜா உங்களை அவர் உங்களை தரக்குறைவான சில வார்த்தையை பயன்படுத்துகிறாரு.
அவரோட தரம் அவ்வளோதாங்க. அவர் தரம் தாழ்ந்தி பேசும்போது நானும் தரம் தாழ்ந்தி போகணுன்னு அவசியம் கிடையாது. நான் எனக்குன்னு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அதை மீறி நான் இது வரைக்கும் யாரையும் அந்த மாதிரிலாம் பேசுனது கிடையாது. என் பழக்கங்கள்லாம் அப்படி கிடையாது. ஆனால் அவரோட பழக்கங்கள் அப்படி வேணால் இருக்கலாம்.
ஆனால் சரி, அன்னைக்கு நடந்த சண்டை அந்த குழாயடி சண்டை மாதிரி சண்டை போட்டாங்களா, அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
யார் சண்டை போட்டா?
தீபாவும் தீபக் நடக்கிற சண்டை, ஏன்னா ஒட்டுமொத்த மீடியாவும் அதை எல்லாம் ஒளிபரப்பிட்டு இருந்தாங்க.
அப்படி இல்லைங்க. ஒரு சொந்த தம்பி அக்காவை கூப்பிட்டு உள்ளார லாக் பண்ணி அடிக்கிறாங்க, அடித்து ஏமாற்றுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஏமாற்றம் அடையும் போது ஒரு தன்னறியாமலே வர ஒரு கோபம் தானே அது, நம்பிக்கை துரோகம் தானே அது, அது தப்பு தானே அது. உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்பி வந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு துரோகம் பண்ணும்போது அவங்களால அதை ஏற்றுக்க முடியல.
தீபா எப்போ சுதந்திரமாக செயல்பட ஆரம்பிப்பாங்க?
இந்த தீய சக்திகள்லாம் விட்டு விலகிட்ட அப்புறமா அவங்க நல்லா செயல்படுவாங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களோட சொல்வது சொல் துணிந்து நிகழ்ச்சிக்காக உங்களோட சந்திச்சதில் ரொம்ப நன்றி. தற்போது மாதனுடன் ஒரு சிறு நேர்காணலை பார்த்தோம். பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதிலளித்திருந்தார். அதாவது தீபா தொடர்பான அனைத்து கேள்விகளுக்கும் அவர் பதிலளித்திருந்தார். தொடர்ந்து அடுத்த ஒரு விருந்தினர் சந்திக்கும் வரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது VM Subbaiah.